வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ எல்லாருக்குமே 100 வயசுக்கு மேலே வாழணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும் சார். ஆனால் பார்த்தீங்கன்னா 80 தாண்டறதுக்கே இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Annai வழியில் கடைப்பிடிச்சோம்னா எங்களுக்கும் அந்த 100 வயசு வாழணுன்ற ஆசை எல்லார் மனசுக்குள்ளாரையும் இருக்குது. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இறைவன் படைப்பிலே ரொம்ப உயர்ந்தது அப்படின்னா மனிதனுடைய படைப்பு தான். நிறைய உயிர்களை படைத்தான், ஆனால் தன்னை மாதிரியே படைக்கணும்னு ஆசைப்பட்டு தான் மனிதனை படைத்தான். இந்த உடம்பு இறைவன் கொடுத்தது, கெடுத்தது யார்? நாம தான். எப்படி கெடுத்தோம்? நம்ம இஷ்டப்படி சாப்பிட்டு கெடுத்தோம். நம்முடைய வாழ்வியல் முறையை நம்ம அழகாக டிசைன் பண்ணியிருக்கலாமே. எவ்வளோ கொட்டி கிடக்கு. யூடியூப்பை திறந்தால் எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குல்ல. ஒரு 50 வயசு தாண்டிட்டாலே கொஞ்சம் உணவு முறையை மாற்றிக்கணும். அதே இட்லி, அதே தோசை, அதே pongal, அதே அரிசி சாதம், இதோடவே வாழ்ந்துடக்கூடாது. இது ஒரு லெவலுக்கு மேலே மாற்றிக்கணும். முதல்ல இந்த சரீரத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று வெறும் முகத்தை மட்டும் பார்க்குறோம் இல்லையா, கொஞ்சம் முழு உடம்பையும் பாருங்கள். என்ன அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்கல்ல. அந்த டிசைனை நாம் ஏன் கெடுக்கிறோம்? அழகான இந்த சரீரத்தை எதுக்கு வயிறும் வாயுமா உடம்பை பெருக்கடிச்சு எல்லாம் லிஃப்டில் தான் போகிறோமே தவிர படிக்கட்டில் போகிறதில்ல. ஏன் படியேறி போகலாம், முடியல. எப்படி முடியாமல் போச்சு? வாழ்க்கை முறை. அப்போ கம்மங்களி சாப்பிட்டோம், கேழ்வரகு களி சாப்பிட்டோம், சிறுதானியங்களை சாப்பிட்டோம். No tension, no pollution. இன்றைக்கி நிலம் பொல்யூஷன் ஆகிருக்கு, மைண்டு பொல்யூஷன் ஆகிருக்கு, ட்ரக்கு மருந்தே பொல்யூஷன் ஆகிடுச்சு. தேன் சாப்பிட்றோம்ல, தேன், அதில் கூட இப்போ பொல்யூஷன் வந்துடுது, தண்ணியில் பொல்யூஷன். இப்படி எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒரு பொல்யூஷனாக மாற்றிட்டோமே. இந்த சரீரத்தை நீங்கள் 100 வயது கடக்கணும்னா அதுக்கு நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும். அந்த காலத்தில் நல்லா பசிச்சுது, நல்லா ஓடி ஆடி விளையாடணும், நல்லா தூங்கணும், சீக்கிரம் எந்திரிச்சோம். அந்த கால வாழ்க்கை முறையை நம்ம திரும்ப கொண்டு வரணும். ஒரு நிமிஷம் உட்காந்து யோசிங்களேன். காதல்னால் நம்ம ஏதோ பெண்களை பண்ணுறதுன்னு நினைக்கிறோம். இல்லை, முதல்ல நம்ம உடம்பை காதலிக்கணும். ஒரு நிமிஷம் உட்காந்து உங்கள் உடம்பு ஏதோ சொல்ல வருது, நீங்கள் காது கொடுத்து கேளுங்களேன். 23 மணி நேரம் நான் உனக்காக உழைக்கிறேன், ஒரு மணி நேரம் எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு கெஞ்சுது. ஒரு மணி நேரம் அதுக்கு ஒதுக்கணும். நம்ம ஒதுக்குனா அது சொல்லும், காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சுக்கோ, ஒரு 45 நிமிஷம் கொஞ்சம் நடந்து போ, வாக்கிங்கன்ற பேரில் கதை பேசிட்டு இல்லை, தனியாக போங்க. ஒரு 10 நிமிஷம். இந்த உடம்பு வந்து ரோபோ மாதிரி இருக்கக்கூடாது, எல்லாமே ஜாயிண்டாக இருக்குது இந்த உடம்பு. அதை ஃப்ளெக்சிபிள் ஆகிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணணும். 10 நிமிஷம். ஒரு 5 நிமிடம் தியானம் பண்ணுங்க, பிராணாயாமம் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கு ஒரு மணி நேரம் செலவு பண்ணால் போதும். இப்போ என்னோடய லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா காலையில் சுட தண்ணி 2 லிட்டர் குடிக்கிற பழக்கம் உண்டு. தினமும் ஒரு பழ ஜூஸ், அன்னாச்சி பழம், மாதுளை, பப்பாளி, ஆப்பிள், திராட்சைன்னு தினமும் ஒரு பழ ஜூஸ் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி கீரையை பொறுத்த வரைக்கும் தினமும் ஒரு கீரை இருக்கும். நம்ம வாங்கின காய்கறியே வாங்குவோம், அந்த ஒரு 5-6 காய்கறி தாண்டி போக மாட்டோம். புடலங்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காய், கோவக்காய், கொத்தவரங்காய் இப்படின்னு காய்கறி தனியாகவே ஒரு 40 இருக்குது. அந்த பக்கமே போகிறதில்ல. அதே கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு அதையே தான் வாங்கிட்டு இருக்கோம். எல்லா காய்கறியும் ஒரு அட்டவணையாக போட்டு அதன் பிரகாரம் நம்ம வந்து எல்லாத்தையும் சாப்பிட்ற மாதிரி பழக்கம் பண்ணிக்கணும். பிடிச்சதை மட்டும் சாப்பிட்றோம். நம்ம பாவக்காய் கடைசியாக என்னைக்கு சாப்பிட்டோம்? ஒரு 4 மாதத்துக்கு ஒரு முறை சாப்பிட்ருக்கோம். நான் பாவக்காயை தனியாகவே கொதிக்க வச்சு அந்த பாவக்காய் ஜூஸை குடிக்கிறேன். எதுக்கு? இந்த உடம்புக்கு அந்த கசப்பு தேவைப்படுது. பல கிருமிகள் நம்மளை அட்டாக் பண்ணுறது இல்லையா? அப்போ அதை எதிர்த்து போராடுறதுக்கு எதிர்ப்பு சக்தி வேணுமா இல்லையா? அப்போ இந்த உடம்பை காதலிச்சாதான் நம்ம பத்திரமா பார்த்துக்க முடியும். அப்போ நான் காலையில் கருப்பு கவுனின்னு ஒரு அரிசி, அது வந்து மன்னர்கள் மட்டுமே சாப்பிட்ற அரிசி, தடை செய்யப்பட்ட அரிசி. அது 250 ரூபா ஒரு கிலோ. நான் மாதம் மாதம் ஒரு கிலோ வாங்கி கழுவி அரைச்சி அந்த பவுடரில் நான் கஞ்சி சாப்பிட்றேன். எனக்கு சுகர் இருந்தாலும் கண்ட்ரோல் இருக்குது. எப்படி? அந்த அரிசி மருந்து ஆக்சுவலாக நீங்கள் கூட சாப்பிட்ருப்பீங்க. நம்ம ஷூட்டிங் டைமில் அந்த நீங்கள் கஞ்சி சாப்பிட்ருக்கீங்க இல்லையா? எவ்வளோ அழகாக இருக்குது. அப்போது சிலது நம்ம நவதானியங்களாக சிறுதானியங்களாக தேடி புது புது உணவு முறைகளுக்கு நம்ம ஷிஃப்ட் ஆகிறோம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கை முறையை கொஞ்சம் ஆர்கானிக்காக கொண்டு போய்க்கணும். தினமும் நான் மோர் சாப்பிட்ற பழக்கம் உண்டு, இளநீர் சாப்பிட்ற பழக்கம் உண்டு. காலையில் வாக்கிங் போகும்போது அந்த கத்தாழை ஜூஸ் சாப்பிடுவேன். தினமும் 71 இந்த கருப்பு திராட்சை மளிகை கடையில் விற்கிதுங்க இல்லையா, அந்த திராட்சையை 1 லிட்டரை கொதிக்க வச்சு அதை அரை லிட்டர் ஆன பிறகு அதை நான் குடிச்சிட்டு தான் படுப்பேன் நைட்டில். அதை குடிக்கிறவனுக்கு பிபி மாத்திரை தேவையில்லை. உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்தி கொடுக்கும். அதிகாலையில் ஒரு ப்ரேயர், மதியம் ஒரு ப்ரேயர், இரவு இறைவனுக்கு நன்றி சொல்கிறது. காலையில் எந்திரிக்கிற வரைக்கும் அவன் தானே கூட இருக்கிறான். நம்ம தூங்கிட்டோம்னா ஏதாவது நடந்து போச்சா என்ன பண்ணுவேன்? அப்போ அவன் தானே பார்த்துக்கிறான். எல்லா காலமும் அவன் தான் கூட இருக்கான். பட் வாழ்க்கை முறையை நம்ம கொஞ்சம் அழகாக வடிவமைச்சிக்கலாம். அது பெரிய கஷ்டம் கிடையாது. அதனால் 100 வயசுக்கு மேலே வாழ்கிறதுங்கிறது இனிமேல் ஈஸி. வேணும்னா நான் ஒரு சார்ட் போட்டே தரேன் நான் எல்லாருக்கும். ஏன்னா 40, 50, 60 கொண்டு போகிறதுக்கு காரணம் வந்து இந்த கேன்சரு, கிட்னி ஃபெயிலியரு, இந்த சுகரு, ஹார்ட் அட்டாக்லாம் வந்து இப்போ நிறைய வேகமாக போயிடுறாங்க. பட் சாவித்திரிங்கிறவங்க ஒரு ஒளிக்கடவுளாக இருந்தவங்க யமனையே ஒளியாக்கிட்டு நம்ம ஊரில் பெரும்பெருக்கண்டிக்கு வந்துட்டாங்க. இனிமேல் மரணத்தை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுடைய அந்த ஆன்ம முடிச்சை கொண்டு போய் சாவித்திரியோட இணைச்சிட்டோன்னா உங்களுக்கு ஏதாவதுன்னா அவங்களும் கூடவே வருவாங்க. சத்தியவான் சாவித்திரி மாதிரி சத்தியவானை தான் கூட்டு போனாங்க. பட் சாவித்திரி கூடவே போகிற மாதிரி நான் அந்த முடிச்சு போட்டுக்கணும் சாவித்திரியோட. அதை போட்டுக்கிட்டால் கால தர்மனால ஒன்றும் செய்ய முடியாது. அவர் இப்போ கொண்டு போகிற ஐடியாவில் இல்லை. இப்போ அவர் நம்ம கூட்டு வந்து ஃப்ரெண்ட்லியாக நம்ம பிஹேவ் பண்ணுறதுனால அவர் யாரையும் நம்ம தொடர்றதா இல்லை. சாவித்திரியை தொட்டவர்களை காலதர்மன் தொடுவதாக இல்லை. இது ஆல்ரெடி ரெண்டு பேருக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. அதனால் உணவு முறையை சில உடலுக்கேற்ற பல நல்ல விஷயங்களை பின்பற்றும் பொழுது நோயற்ற வாழ்வு என்பது உத்தரவாதம். ஆரோக்கியமாக மன மகிழ்ச்சியாக தெம்பாக இந்த உடலை நம்ம காதல் பேராமற் காதலோடு இந்த உடம்பை நம்ம பத்திரமா வச்சுருந்தா மரணம் என்பது நாம தான் தீர்மானிக்க முடியும். சில வியாதிகள் நம்ம கையில் இல்லை.
ஆனால் நீண்ட ஆயுள் என்பது நம்ம கையில் இருக்குது. நம்ம நினைக்கிற வரைக்கும் நம்ம ஆயுளை நீட்டிச்சுக்கலாம். வாங்க சாவித்திரியோட ஆன்ம முடிச்சு போட்டுடலாம்.
100 வயதுக்கும் மேல நாங்க வாழணும்னா சில டிப்ஸ் எல்லாம் எங்களுக்கு சொன்னீங்க சார். அதுக்கும் மேல இன்னொரு விஷயமா எங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸாக பார்த்தீங்கன்னா, நம்ம சாவித்திரி தேவியோட ஒரு ஆன்ம முடிச்சு போட்டுக்கணும்னா நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் அந்த அம்மா கூடவே வருவாங்க இல்லையா? இப்படி இருக்கும்போது 100 என்னங்க சார், 200 வயசு வரைக்கும் நாங்க வாழலான்ற ஒரு உறுதியே எங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. கண்டிப்பா நீங்க அந்த லிஸ்ட்டை எங்களுக்கு அந்த அட்டவணை போட்டு அந்த பட்டியலை கொடுங்க சார். அது எல்லாருமே ஃபாலோ பண்றதுக்கு முயற்சி செய்யறோம். ரொம்ப நன்றிங்க சார். அதே போல இந்த வாரம் நம்ம சாவித்திரியிலிருந்து சில வரிகளை சொன்னீங்கன்னா எங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார். அதை பத்தி சொல்லுங்க.
பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சாவித்திரி புத்தகத்தில் 453வது பக்கத்தில் ஒரு வரியில் சொல்கிறார், pain is the signature of the ignorance அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா வலி, நம்ம வாழ்க்கையில் நிறைய வலி இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம்முடைய அறியாமையினுடைய அடையாளம்ங்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ வலியை நம்ம பார்க்குறோம், இதெல்லாம் எதனால் வந்தது? நம்முடைய அறியாமையினால் வந்ததுங்கிறார். 442வது பக்கத்தில் சொல்கிறார், hidden in the mortal's heart the eternal லைஃப்ஸ்ங்கிறார். அப்படின்னா நமக்குள்ள எப்போதும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கணும். நம்ம மனதாலேயே செயல்படுறதுனால இறைவனை வெளியே தேடுறோம். இறைவன் எங்கே இருக்கார்? அவன் எப்போதும் நமக்குள்ள இருக்கிறான்றதை தெரிஞ்சுக்கணும். 337ஆம் பக்கத்தில் ஒரு வரியில் சொல்றார், and need of grief to feel a little bliss அப்படிங்கிறார். துக்கத்தை கூட ஆனந்தமாக நினைக்கிறோம். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து உங்களை விசாரிக்கிறாங்கன்னா, பாரு நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து விசாரிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு அந்த துக்கத்தை நம்ம ரசிப்போம். எல்லாரும் நம்மளுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்கிறது அது பிடிச்சி போயிடும். அதனால சொல்கிறார் பகவான், துக்கத்தை நம்ம ஆனந்தமாக நினைக்கிறோங்கிற. 315ஆம் பக்கத்தில் ஒரு வரி வருது, once seen is heart acknowledged only her அப்படிங்கிறார். நாம் ஒரு தடவை சாவித்திரி தேவியை பார்த்துட்டோம்னா நம் இதயம் அவளை பற்றி கொள்ளுங்கிறார். அப்போ ஏன் நான் சாவித்திரி தேவி கோயிலுக்கு வாங்குங்கிறேன்? அவளை ஒரு முறை பார்த்துட்டீங்கன்னா ஓவர், அவளுக்கும் உங்களுக்குமான இணைப்பு ஏற்பட்டுடும். நீங்கள் எப்போதும் ஒளிமயமாகவே இருப்பீங்க. ஒளியோடு தொடர்பு கொண்டா அப்போ நம்ம ஒளி பெற்று தானே ஆகும். அப்போ நமக்குள்ளே இருக்கிற இருள் விலகணும்னா அவளை கட்டி அணைக்க வேண்டும். அதனால தான் சாவித்திரி தேவியை 3 முறை சுற்றி வாங்க, அவள் பின்னால் இருக்கிற மூலாதாரத்தை தொடுங்க. நீங்கள் போய் கட்டி பிடிச்சிக்க சொல்லுவேன், பட் ஆனால் ரொம்ப உயரமாக ஜையாண்டிக்காக இருக்கிறதுனால ஏணி போட்டு தான் கட்டி பிடிக்கணும் அவளை. அப்படி நான் ஏணியில் ஏறி கூட நான் அவளை கட்டி பிடிச்சிக்கிறேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஏறி கட்டி பிடிச்சிக்கோங்க அவளை. இல்லை என்னால் முடியலன்னா கட்டி பிடிக்கிற மாதிரி இமேஜினேட் பண்ணிக்கோங்க. பகவான் சொல்கிறது அதுதான். அவளை ஒரு முறை பார்த்துட்டா போதும், லைஃப் வேறு லெவல், என்லைட்மெண்ட்டுங்கிறது கன்ஃபார்மாக உண்டு. அப்போ 174 பக்கத்தில் ஒரு வரி இருக்குது, life was a search but finding never கேம்ங்கிறார். அப்படின்னா முழுமை அடையும் வரை வாழ்க்கையில் உங்களுடைய தேடுதல் தொடரணுங்கிறார். இதுதான் நியதி. உங்கள் லைஃப் ஒரு முழுமை அடையணும் இல்லை, அடையாமலே நீங்கள் நின்றுக்கூடாது, ஒரு பிரேக் விட்டு உட்காந்துடக்கூடாது, உங்களுடைய தேடுதல் தொடர்ந்து இருக்கணுங்கிறார். இன்னும் பல வரிகளை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
இந்த மாதிரி வாரம் வாரம் நீங்க எங்களுக்கு சாவித்திரி வரியிலிருந்து சில வரிகளை சொல்லி அதுக்குண்டான விளக்கத்தை கொடுக்கும்போது இப்ப எங்களுக்கு வந்து சாவித்திரி புரியலன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை சார். நாங்க அதை அப்படியே எழுதி ஃபாலோ பண்ணிக்கிறோம். இது நிறைய அன்பர்கள் செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா எதுக்கு என்ன அப்படின்றத இப்ப நாங்க நல்லா உணர ஆரம்பிச்சிட்டோம் சார். இந்த மாதிரி ஒரு கோல்டன் வரியெல்லாம் எங்களுக்கு வாழ்க்கையில பகவான் தந்ததுக்கு உண்மையிலேயே பகவானுக்கும் அன்னைக்கும் ரொம்ப நாங்க நன்றி கடன் பட்டுனுக்கிறோம் சார். ஸோ உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
ஒரு அப்பாவியோட பேராம்பூர். ஒரு குரு ஒரு பெரிய ஆசிரமம் நடத்தி வந்தார். அந்த ஆசிரமத்துக்கு ஒருத்தர், அதாவது கிட்டத்தட்ட அப்பாவி தான், எனக்கு ஒரு 2 வேளை சோறு போட்டிங்கன்னா போதும், நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் செஞ்சுட்டு இருப்பேன், எனக்கு சாப்பாடு தான் கொஞ்சம் முக்கியம் அப்படின்னு கேட்கும்போது, சரி ஆசிரமத்துக்கு நிறைய வேலை இருக்கும் இல்லையா, அதனால் சேர்த்துக்கிட்டார். ஆனால் ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, ஏகாதசி அன்னைக்கு மட்டும் சமையல் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே, அன்னைக்கு நான் எப்படி சாப்பிட்றது, எனக்கு சாப்பாடு முக்கியம், அது இல்லாமல் இருக்க முடியாதுங்கிறார். அப்போ அந்த குரு சொல்கிறார், கொஞ்சம் ப்ரொவிஷன் தரேன், நீ கொஞ்சம் வடித்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னா. ஆனால் நீ சமைச்சிட்டு உடனே சாப்பிடக்கூடாது, அதை ராமபிரான்கிட்ட நைவேத்தியமாக கொடுத்து வந்து சாப்பிட்டுட்டு போ, உனக்கான பிரசாதத்தை நான் நைவேத்தியமாக வச்சுருக்கேன் ராமா அப்படின்னு நீ அவர்கிட்ட வேண்டிட்டு அப்புறமா சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் சொல்கிறார். அவருக்கு வேண்டியதை சமையல் பண்ணி வச்சுட்டு ராமபிரானை கூப்பிட்றார், நீ சாப்பிட்டுட்டு போப்பா, அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட முடியுங்கிறார். இதை சொன்ன உடனே ராமரும் சீதையும் நேர்லேயே வந்துட்டாங்க. இவருக்கு ஆச்சரியம், நம்ம சமைச்சது நமக்கு, வந்திருக்கோம் 2 பேர், உங்களுக்கே பத்தாது, இப்போ நீங்கள் 2 பேர் சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா அப்போ எனக்கு சரி ரைட்டு, அப்போ நம்ம அடுத்த மாதம் பண்ணும்போது ஒரு 3 பேருக்கு ஏற்ற மாதிரி ப்ரொவிஷன் வாங்கி சமைச்சிடலான்னு சொல்லி அடுத்த மாதம் அவர் என்ன பண்ணுவாருன்னா அதுக்கேற்ற ப்ரொவிஷன் வாங்கி வந்துடுவார். 3 பேருக்கு வேண்டிய அளவுக்கு அவர் சமைப்பார். அதேமாதிரி ராமபிரானுக்கு படைக்கும்போது ராமன், சீதை, லக்ஷ்மணி 3 பேர் வந்துடுவாங்க. இப்போ அந்த 3 பேர் சாப்பிட்ட உடனே இவர் அன்னைக்கும் பட்டினி, இது என்னடா அதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் குருக்கிட்ட போய் 4 பேருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி 4 பேருக்கு சமைச்சு ராமபிரானை கூப்பிடும்போது கூட ஆஞ்சநேயன் சேர்த்து 5 பேரை வந்துடுவாங்க. அன்னைக்கும் கொடுத்துட்டு பட்னி. இது ஒரு அப்பாவி தானே, ரொம்ப விவரம்லாம் கிடையாது அதுக்கு. அப்போ ராமபிரான் திரும்ப போகும்போது கேட்டார், நீங்கள் அடுத்த முறை எத்தனை பேர் வருவீங்கன்னு சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி திட்டமிடணும், சும்மா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஒரு ஒருத்தராக வரீங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அடுத்த முறை நான் ஃபேமிலியோடு வந்துடுறேங்கிறார். சரி அப்படின்னு குருக்கிட்ட ஒரு மூட்டை அரிசி அதுக்கான ப்ரொவிஷனோடு வந்து ரெடியாக இருக்கார் அடுத்த ஏகாதசிக்கு. அடுத்த முறை பார்த்தீங்கன்னா புஷ்ப விமானத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர், சீதாவோட அப்பா ஜனகர், தசரத மன்னன், தசரதருடைய 3 மனைவிங்க, அயோத்தியாவே கிளம்பிங்க வந்துடுது. இவங்க மாட்டும் தப தப தபன்னு இறங்கி வந்தவுடனே இந்த அப்பாவிக்கு ஒன்றும் புரியல. வந்து சமைக்கலையா அப்படின்னு கேட்கும்போது, நம்மளால் சமைக்க முடியாது இவ்வளோ, வேணும்னா நீங்களே சமைச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. ராமர் ஒரு பக்கம் சமையல் பண்ண, சீதா ஒரு பக்கம் காய்கறி கட் பண்ண, ஆஞ்சநேயர் ஒரு பக்கம் கீரை பறிச்சுட்டு வர போக, லக்ஷ்மணன் ஒரு பக்கம் அடுப்பை பார்த்துக்க, இப்படி எல்லாம் மாற்றி மாற்றி எல்லாம் வேலை செஞ்சு நல்லா ஜெகஜோதியாக அங்கே சமையல் நடக்குது. சமையல் பண்ணி எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு ரெடியாக வராங்க. குருவுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இந்த அப்பாவியை வேலைக்கு சேர்த்தமே மூட்டை கணக்கில் அரிசி வாங்கி போய் எங்கேயும் விற்கிறான் பாவேன் அப்படி சொல்லி ஒரு ஆள் அனுப்பிச்சு பார்த்துட்டு சொன்னார். அங்கே வந்து பார்த்தா அந்த அப்பாவி வந்து எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்காப்புல. ராமா, உனக்கு நான் வேலை கொடுத்துட்டேனே, இந்த மாதிரி சீதாலாம் வந்து இங்கேயே சமைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சே, எனக்கு இவ்வளோ பேர் சமைக்க எனக்கு தெரியாது வேறு, நான் என்ன பண்ணட்டும், பாவம் எல்லாம் ஃபேமிலியாக என்னை நம்பி வந்துட்டீங்க, உங்களுக்கு நான் பரிமாறத்துக்கு என்னால் ஸ்ட்ரென்த் இல்லை, பாவம் நீங்களே சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு ஆகிப்போச்சேன்னு பேசிகிட்டு இருக்கான். இதை பார்த்து அவன் வந்து இவன் பைத்தியமாக தனியாக பேசுகிறான்னு சொல்லிட்டு குருக்கிட்ட போய் சொல்கிறார். குரு ஓடி வந்து, ஓ பைத்தியமே ஆகிட்டானே அவன், இம்மா ராமருங்கிறான், சீதைங்கிறான், ஆஞ்சநேயருங்கிறான், என்னாச்சு இவனுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டு அவர். அப்போ அடுத்த மாதம் ஏகாதசிக்கு புரோகிஷ்ணவங்க வரும்போது, ஆமாம் நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, நீ தனியாக உட்காந்துட்டு ஏன் உனக்கு இப்படி பைத்தியம் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்குறாரு. அப்போ அவன் சொல்கிறான், ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி அன்னைக்கு நான் ராமருக்கு நைவேத்தியம் பண்ணும்போது நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்லிகிட்டே வரும்போது, ஏன் எங்கள் குருக்கு மட்டும் நீங்கள் தரிசனம் தரலையேன்னு நான் கேட்டேன். அப்போது ராமபிரான் சொன்னார், கொஞ்சம் அகங்காரம் இருக்குது உங்கள் குருவுக்கு, அகங்காரம் இருக்கும்போது எங்களோட தரிசனம் கிடைக்காது, நீ அப்பாவியாக இருக்க, உன்னோட அப்பாவி குணத்துக்கு தான் நாங்கள் ஒவ்வொருத்தராக வந்து உன்னை பார்த்துட்டு போகிறதுக்கு அனுகிரகம் பண்ண வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த குரு பக்கட்டேர்னு அந்த அப்பாவி காலில் விழுந்து, என் கண்ணை திறந்துட்ட ராஜா, எனக்கு கிடைக்காத காட்சி உனக்கு கொடுத்துருக்காரு, இந்த நிமிடமே என்னுடைய அகம்பாவத்தை நொறுக்கிறேன்னு தூக்கி போட்டார். அப்போ தான் குரு புரிஞ்சுக்கிட்டார், அந்த அப்பாவிக்கு ராமபிரான் குடும்பத்தோடு வந்து தரிசனம் கொடுத்தது அந்த அப்பழுக்கில்லாத அஞ்ஞானியாக இருந்தால் கூட, ஒரு விவரம் இல்லைன்னா கூட, அந்த குழந்தைத்தனமான அந்த உள்ளத்துக்கு இறைவன் காட்டிய அன்பு தான் இறைநிறை தரிசனம் கலந்த பேராமூர் பேரன்புன்னு இந்த சம்பவத்தின் மூலமாக சொல்கிறோம். இறைவன் நம் அறிவுக்கு, நம்முடைய அகங்காரத்திற்கு, நம்முடைய சாமர்த்தியமான திறமைக்கெல்லாம் அவன் காட்சி கொடுக்க மாட்டான். அவனோடு அன்பு கலந்து காதல் வேண்டும்னா நாம் அவனை காதலிக்கிற விதம் இருக்குல்ல, அந்த பேராமூர் பேரன்போடு நாம் அணுகும் பொழுது அவன் நேரடியாக வந்து தரிசனம் கொடுத்து அந்த அன்பை பெற அவன் ஓடி வர்றான்ல, அவனே தேடி வர்றான்ல, நீங்கள் தேடி போல, நம்மை தேடி வருகிற அந்த பேராமூர் பேரன்பு தான் உண்மையான பேராமூர் பேரன்பு, உண்மையான இறைநிறை காதல். அந்த காதலை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா சாவித்திரி பெரும்பேர்கண்டியில் மட்டும் இருக்க மாட்டா, நம்ம வீட்டுக்கே வந்துட்டு காட்சி கொடுப்பா. அந்த காட்சியை பார்க்க நீங்கள் ஆசையானால் நீங்கள் அப்பாவையாக மாறணும்.
இந்த வாரம் பேரமூர்ல எங்களுக்கு குருவை விட அப்பாவி ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க சார். ஏன்னா ஒரு குருவா இருந்தாலும் அந்த அகங்காரம் இருந்ததுனால இறைவன் அவர்கிட்ட வரல பாத்தீங்களா. அப்பாவித்தனமா அந்த குழந்தை மனசோட இருந்ததுனாலதான் குடும்பத்தோட வந்து அந்த அப்பாவிக்கு காட்சி கொடுத்தாங்க. இறைவன் மீது இன்னும் எங்களுக்கு இன்னும் பேரன்பு உருவாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமா ஆகி போச்சுங்க சார். அகங்காரம் இருக்கிறதாவ அது குரு இல்லை, எந்த அதிகாரம் பிடிச்சவங்க கிட்டயும் இறைவன் வரமாட்டார். ரொம்ப ஆச்சாரமா இருக்கிற குருமார்கள் கிட்ட கூட இறைவன் காட்சி தராரோ இல்லையோ, இந்த மாதிரி ஒரு அப்பாவி உள்ள எந்த கலப்படமற்ற அந்த மாசற்ற அந்த பேரன்பு யாரு இறைவன் மீது வைக்கிறாங்களோ அவங்க மீது இறைவன் கண்டிப்பா பேரன்போட காட்சி தருவார் அப்படின்றதுல இந்த பேராமூர் வழியா புரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், எங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க வாரம் வாரம் வந்து நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்கு வந்து பேராமூரா இருக்கட்டும், ஆசிரம தகவலா இருக்கட்டும், உயர்ந்த பண்பாக இருக்கட்டும், நிறைய விஷயம் சொல்லிட்டு வரீங்க சார். அதுவும் நாங்க எல்லாருமே உள்வாங்கிக்கிறோம். ஆனா ரொம்ப சுவாரஸ்யம் நிறைந்த ஒரு விஷயமா எங்க மனசுல அப்படியே ஆழமா அப்படியே பதிஞ்சிடுற மாதிரி ஒரு விஷயத்தை எங்களுக்கு கொடுங்க சார்.
ஒரு ஆள் ஒரு பறவை வந்து அவனை கிராஸ் பண்ணும்போது டக்குன்னு பிடிச்சிட்டான். அந்த பறவை எதிர்பார்க்காம அகப்பட்டுக்குச்சு. அது அவங்ககிட்ட சொல்லுது, என்னை விட்டுறேன் என்னை விட்டுறேன்னு கெஞ்சுது. அது அவனுக்கு விடுறதுக்கு மனசு இல்லை. ஆனால் அது சொல்கிறது, என்னை விட்டுட்டா நான் உங்களுக்கு ஒரு 3 அறிவுரை சொல்வேன் அப்படின்னு பேச ஆரம்பித்த உடனே இவனுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. அப்படியா, எனக்கு அறிவுரையா, என்ன அறிவுரையாக இருக்குன்னு ஒரு ஆர்வம் வந்தது. என்னை விட்டுறேன்னு உடனே விட்டுட்டான். அவன் விட்டுட்ட உடனே சொல்லுது, முதல் அறிவுரை நீ என்னை விட்டதுனால, ரெண்டாவது அறிவுரை நான் மரத்தில் போய் உட்காந்தவனு சொல்கிறேன், மூணாவது அறிவுரை நான் பறப்பேன்ல, இந்த பறக்கும்போது சொல்கிறேன்னுச்சு. சரி, அந்த முதல் அறிவுரையை சொல்லு. உன் கடந்த கால தவறுகளை இழந்தவைகளை எப்பவுமே நினச்சி நினச்சி சுமந்துக்கிட்டே வாழ்க்கையை வீணடிச்சிடாத. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு அறிவுரைன்னுச்சு. அடுத்த அறிவுரை மரத்தில் போய் உட்காந்துட்டு சொல்லிச்சு, யாராவது ஏதாவது சொன்னான்னா அப்படியே நம்பிடாத, கொஞ்சம் மூளையை பயன்படுத்தி யோசித்து, அந்த பகுத்தறிவை பயன்படுத்தி மூளையை பயன்படுத்தி கொஞ்சம் டைம் எடுத்துக்க, யார் சொன்னாலும் உடனே நம்பிடாத அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் என்னை நீ பறக்க விட்டுட்ட, ஆனால் என்னோடய வயிற்றுல 2 வைடூரியம் இருக்குது, என்னை வெட்டி அந்த 2 வைடூரியம் உனக்கு கிடைச்சிருந்தா உனக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், விட்டுட்டியே அப்படின்னு அது சொல்லுது. ஐயையோ விட்டுட்டனே, ரொம்ப வேதனையாக இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுறான். உண்மையிலேயே இது பெரிய இழப்பு தான், எவ்வளோ பெரிய விலை உயர்ந்த வைடூரியன்னு சொல்கிற. கொஞ்ச நேரம் ரொம்ப புலம்பிட்டு, ஆமாம் அந்த மூணாவது அறிவுரை என்னன்னு சொல்லி கேட்குறான். அதையாவது பயன்படுத்துகிறனே அப்படின்னு அவன் சொல்ல, அதற்கு அந்த பறவை பறக்கிற போது சொல்லுது, கடந்த காலத்தை நினச்சி நொந்து போகாதேன்னு சொன்னேன், நீ அதை தான் செஞ்சப்போ. ரெண்டாவது, யார் எதை சொன்னாலும் நம்பாதேன்னு சொன்னேன், என் வயிற்றுல வைடூரியம் இருக்குதுங்கிறத அப்படி நம்பிட்டேன். ஐயோ உன்னை விட்டுட்டனே அப்படின்னு நினச்சி பழசை நினச்சி உடனே இப்போ கவலையில் போயிடுற. ரெண்டு அட்வைஸுமே நீ பயன்படுத்தலை. முடிஞ்சு போன விஷயத்த நினச்சி கவலைப்படாத, யாராவது ஏதாவது சொன்னால் நம்பாதேன்னு சொல்லியும் கூட எனக்குள்ளே வைடூரியம் இருக்குதுன்னு நீ நம்புகிற. இனிமேல் உனக்கு எதை சொன்னாலும் நீ வந்து கண்டிப்பாக பயன்படுத்த மாட்டே பாய்ன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. இப்போ இந்த பறவை சொன்ன மூன்று அறிவுகளை நீங்கள் பாருங்கள். நாம் எப்பவுமே பழசை நினச்சி கவலைப்படுறோம், யாராவது எதாவது சொன்னால் நம்பிடுறோம், எவ்வளோ சொன்னாலும் மாற்றிக்க மாட்டேங்கிறோம். இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால உங்களுக்கு சொல்கிறதுல ரொம்ப எனக்கு சந்தோஷம். இந்த பறவை சொன்ன அந்த கான்செப்டை நம்ம உள்வாங்கிட்டோம்னா நிச்சயமாக ரொம்ப தெளிவாகிடுவோம். நம்ம அன்னையும் பகவானும் சொன்ன ஆழமான கருத்து பறவை சொன்னதுக்குள்ளே இருக்குது.
எங்களுக்கு எப்பயுமே நிலையா நெஞ்சில பதியிற மாதிரி ஒரு மெசேஜ் எங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க சார். உண்மைதாங்க சார். எப்ப பார்த்தாலும் பழசை நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறது வேதனைப்படுறதுல ரொம்ப அதுல ரொம்ப இதா இருந்தோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம் சார் நீங்க சொன்னதுல. அடுத்தது யார் என்ன சொன்னாலும் நாங்க நம்பிடுறோம். இந்த ரெண்டாவது விஷயம் இது ரொம்ப ரொம்ப உண்மையான ஒரு விஷயம் சார். அதனால இந்த ரெண்டு விஷயமும் எங்ககிட்ட மாத்திக்கணும்னா வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயத்த சுருக்கி ஒரு பறவை மூலியமா எங்களுக்கு சொல்லி புரிய வச்சிட்டீங்க சார். உண்மையிலேயே இது ரொம்ப அற்புதமான ஒரு பதிவா இருந்தது எங்களுக்கு. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரமத்துல நடந்த நிகழ்வை பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் ஒரு சின்ன வயசு சாதகிக்கு Annai என்ன பண்ணாங்கன்னா ஒரு புத்தகம் கொடுத்தாங்க. அந்த புத்தகத்தில் Annai வந்து தன்னுடைய கையெழுத்தை போட்டு தன்னுடைய பிளெஸ்ஸிங்காக, யாருக்கும் கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டமாக அவங்க தன்னுடைய சிக்னேச்சரை போட்டு தன்னுடைய ஆசீர்வாதத்தோடு அந்த புக்கை கொடுத்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த அம்மா கிட்ட அந்த புக்கு தொலைஞ்சு போச்சு. Annai கையால் ஒரு புக்கு கொடுத்தாலே அதிர்ஷ்டம். ஆனால் அந்த சாதகிக்கு பிளெஸ்ஸிங்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்த புக்கு தொலைஞ்சா ஏன்னா தாங்க முடியும்? முதல்ல எவ்வளோ பெரிய கிஃப்ட் அது. அந்த அம்மாவோட மனநிலையை யோசித்து பாருங்கள். பதட்டம்னா அப்படி ஒரு பதட்டம் லைஃப்பில். ஐயோ Annai கொடுத்த கிஃப்டை இழந்துட்டுமேன்னு ரொம்ப கவலைப்பட்டது. உடனே அவளுக்கு என்ன, யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? மதர்கிட்டே உட்காந்து பிரார்த்தனை பண்ணுறா டெய்லி. ஐயோ மதர் நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டை தொலைச்சிட்டனே மதர்னு கண் கலங்கி மன வருத்தத்தோடு டெய்லி மதர்கிட்ட சொல்லி புலம்புவான். கொஞ்ச நாள் போச்சு. ராஜேந்திரன் ஒரு மூத்த சாதகர். அவர் எங்கே புத்தக கடைக்கெல்லாம் அப்படியே போகும்போது இந்த பழைய புக்கெல்லாம் விற்பாங்க தெரியுங்களா ரோட்டில். அதுவும் இந்த சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிப்ளிகன் சைடில் நிறைய பழைய புக்கு விற்பாங்க. அந்த கடையில் அப்படியே போய் பார்த்துட்டு இருக்காரு. இந்த அம்மா தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்களே அந்த புக்கு, அந்த பழைய புக்குக்கு இடுக்கில் இருக்குது. எப்படி இருக்கும் அவருக்கு? எடுத்து பார்த்தா அதே புக்கு, Annai கையெழுத்து போட்ட அந்த பெண்மணிக்கு கொடுத்த அதே புக்கு, அதை அப்படியே வாங்கி எடுத்துகிட்டு வந்து அந்த சாதகிட்ட கொடுக்குறாரு. அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அன்னையே பிளஸ்ஸிங்னு எழுதி கொடுத்த புக்கு தொலைஞ்சு போனதை அதே அன்னைக்கிட்ட தானே வேண்டிட்டு இருக்கா டெய்லி.
அவள் மனமுருகி வேண்டியதற்கு ராஜேந்திரங்கிறவரை பழைய புக்கு வாங்குற கடையில் தேட அனுப்பி அந்த புக்கு கண்ணில் பட வச்சு அதை கொண்டு வந்து திரும்ப அந்த சாதைக்கே கிடைக்கிற அளவுக்கு Annai தன்னுடைய பாதையை வகுத்து அந்த பொக்கிஷத்தை மறுபடியும் அந்த பக்திக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க இல்லையா? இதுதான் Annai. நம்முடைய அறியாமையில் தொலைந்தாலும் நாம் அதை கிடைக்க வேண்டினால் அது எங்கிருந்தாலும் அதை கொண்டு வந்து நம்மிடம் சேர்ப்பாருங்கிறதுக்கு இந்த சம்பவம். அதனால் அன்னையை பொறுத்த வரைக்கும் நாம் இழந்ததை திரும்ப பெற்றுக் கொடுக்கக்கூடிய பராசக்தி வல்லமை அவளுக்கு உண்டுங்கிறத பல சம்பவத்தை நம்ம பார்த்துருக்கோம். இழந்ததை பெறுவோம். தொலைஞ்சா அந்த நகை நமக்கு கிடைக்கும். ஒருவேளை நாம் பணத்தை இழந்துட்டா அந்த பணம் நமக்கு திரும்ப வரும். ஒருவேளை நம்முடைய ஆரோக்கியத்தை இழந்துட்டா திரும்ப அந்த ஆரோக்கியத்துக்கு கொண்டு வருவார். ஒருவேளை நம்முடைய தொழில் நலிவடைஞ்சிட்டா மீண்டும் தொழிலில் வெற்றி பெற வைப்பார். வாழ்க்கையில் இழந்ததை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது நம்முடைய தெய்வீக Annai தான்.
உண்மையாவேங்க சார், ஆசிரம தகவல்ல நடந்த நிகழ்வு மாதிரியே எல்லா அன்பர்களுடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்குங்க சார். நிறைய அன்பர்கள் சொல்லி இதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒன்று தொலைஞ்சிருச்சு, ஒன்று வச்சுட்டு நாங்கள் மறந்துட்டோம் அப்படின்னா அன்னைக்கிட்ட ஒரு நிமிஷம் ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு ஒரு காணிக்கை எடுத்து வச்சுட்டு பார்த்தோம்னா அந்த பொருள் கண் முன்னாடி தெரியறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலையை நம்மளுக்கு Annai உருவாக்கி கொடுப்பாங்க. கொடுப்பதும் நம்ம அன்னையே தான். அது நம்மளுடைய மறதியால நம்ம எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டாலும் அது திரும்பவும் நம்ம கிட்ட பெற்றுத்தரதும் நம்ம Annai தான். எந்த யார்கிட்டயுமே இல்லாத ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னைக்கிட்ட இதுதாங்க சார். அதனால தாங்க சார் நம்ம அன்னையை எப்பவுமே நம்ம பத்திரமா வச்சுக்கணும். Annai வாழ்க்கையில இருந்தா நமக்கு எதையுமே மிஸ் ஆகாம எப்பயுமே நம்மளுக்கு எல்லா பொருளும் நிலையா இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு விஷயத்த சொன்னீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। भाव भक्ति का भूखा सोई जुग जुगत नहीं माने, भगत भूल गया राम दीवाने, निज पदवा को देव सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, पति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। याद कौन आचार किया था ध्रुव की उम्र तोड़ी, कहा गजेंद्र बढ़ाता विद्या जाति विदुर की गढ़ सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। क्या मर्दुमी उग्रसेन की सूरत क्या गुजर, भारी धन से राम मिलत नहीं जान, सुदामा जी की सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। कहत कबीरा, कहत कबीरा सुन भाई साधो, राम मिलत है भक्ति, अंदर मंदर रटपट से लगे, राम भजन से मुक्ति। सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, ज्ञानानंद की। राम अयोध्या के राजा,
राम अयोध्या के राजा,
राम अयोध्या के राजा,
राम अयोध्या के राजा,
सीता राम मेरे प्रणदाता,
राम मेरे प्रणदाता,
राम मेरे प्रणदाता,
राम मेरे प्रणदाता,
राम अयोध्या के राजा,
राम अयोध्या के राजा,
राम मेरे प्रणदाता,
राम मेरे प्रणदाता,
रक्षा करो रामचंद्र,
सदा रक्षा करो रामचंद्र,
भरो रामचंद्र,
सदा प्रेम भरो रामचंद्र,
प्रेम भरो रामचंद्र,
सदा प्रेम भरो रामचंद्र।
सीताराम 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 सीताराम।
राजा राम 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 राजा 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 राम।
बोल राजा रामचंद्र भगवान की।